அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 14/9/2025 ஆவணி மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை அஷ்டமி திதி. வருடத்துல 12 மாதங்கள், ஒரு மாதத்துக்கு 2 அஷ்டமி வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி. 12 மாதங்களுமே வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பைரவ வழிபாடை தொடர்ந்து செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமா தீரும். தினம்தோறும் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மகாலயபட்ச நாட்கள்ல வரக்கூடிய இந்த அஷ்டமி மத்தியாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல பைரவருடைய ஆலயம் இருந்தாலோ அல்லது சிவாலயத்துல பைரவர் சந்நிதி தனியாக இருந்தாலோ அங்க போய் பூசணிக்காய் தீபம் ஏத்துங்க, அல்லது தேங்காய் தீபம். எப்படி பஞ்சமிக்கு தேங்காய் தீபம் ஏற்றுகிறோமோ அதை போலவே அஷ்டமியில் பைரவருக்கு தேங்காய் தீபம் ஏற்றினாலும் அவ்வளோ நல்லது. இந்த ரெண்டு தீபத்துல உங்களால எது ஏற்ற முடியுமோ அதை ஏத்துங்க. இல்லை அப்படின்னா மிளகு தீபம் ஏற்றலாம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலில் அவங்களே 27 மிளகுல மூட்டையாக கட்டி அகல் விளக்குல ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க நல்லெண்ணெய் ஊற்றி. இல்லை நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி கொண்டு போய் கூட கோயிலில் தீபத்தை இன்னைக்கு ஏற்றுறது அவ்வளோ சிறப்பு. அது மாதிரி பைரவருக்கு செவ்வரளி மலர் ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி மலர் சாற்றி வழிபாடு செய்யறது கூடுதல் விசேஷம். இப்படி பல விஷயங்கள் சொல்லலாம். பைரவ வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதுல முக்கியமான விஷயங்கள் இந்த நான் இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் தான். இதுல எது உங்களுக்கு சாத்தியமோ அதை இன்றைய தினத்துல தவறாது செய்யுங்க. அதோடு சேர்த்து இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் செஞ்சிருங்க. அதே மாதிரி இன்றைய தினம் நாய்க்கு உணவளிப்பது, உங்களால முடிந்தளவு ஒரு 5 ரூபாய் அல்லது ஒரு 3 ரூபாய் டைகர் பிஸ்கட் வாங்கி நாய்க்கு உணவளிக்க மறக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, பிஸ்கட் அப்படிங்கிறது கோதுமையில செய்யப்படுற பொருள். அப்ப சூரியனுடைய அருளும் கிடைக்கும். நீங்க பிஸ்கட்டை நாய்க்கு உணவா போடும்போது உங்களுக்கு பைரவருடைய அருளும் கிடைக்கும். இந்த விஷயத்தை நீ தவறாம செய்யுங்க. இன்றைய தினத்துல நீங்க செய்ய வேண்டிய இந்த சூட்சம் பரிகாரத்துக்கு தேவையான முதல் பொருள் என்னன்னா, முதல்ல கண்ணாடி டம்ளர் வேணும். சில பரிகாரங்களுக்கு கண்ணாடி டம்ளர் ரொம்பவே உகந்ததாக இருக்கு. ஏன்னா அது தீய சக்திகளை அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஆற்றல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்தியுமே அழிக்கும்னு சொல்லப்படுது. கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீர் நிறக்க எடுத்துக்கோங்க. கொஞ்சமா ஒரு சிறிய கிண்ணத்துல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு முதல்ல காகிதத்துல உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை எழுதிக்கோங்க. உங்க குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கலையா எழுதுங்க. உங்க கணவர் வந்து தீய பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிறாரா எழுதுங்க. உங்களுக்கு எதிரி தொல்லை அதிகமா இருக்கா, தொழில முன்னேற்றத்தை வந்து தடைப்படுதா, என்ன பிரச்சனை இருக்கோ அது சரியாகணும் அப்படின்னு பைரவரை மனதார வேண்டிட்டு அந்த காகிதத்துல எழுதிக்கோங்க. எழுதிட்டு முதல்ல கல்லுப்பு எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போடுங்க. போட்டுட்டு இந்த காகிதத்தையும் எடுத்து அந்த தண்ணிக்குள்ள போட்டுருங்க. போட்டுட்டு உங்க வீட்டுடைய ஏதாவது ஒரு இடம், அதாவது அடிக்கடி நீங்க பார்க்கக்கூடிய இடமா இருக்கணும். இன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் அடிக்கடி அதை பார்க்கக்கூடிய இடமா இருக்கணும். அதை மாதிரி ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா அதை நாளை காலையில தான் நம்ம அப்புறப்படுத்த போகிறோம். அடிக்கடி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல வைங்க. மனதார பைரவரை வேண்டிட்டு, இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம்தான். செஞ்சு நீங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு நாளை காலை எழுந்ததும் அதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. அந்த உப்பு கரைந்தது போல், அந்த காகிதம் கரைந்தது போல் உங்கள் பிரச்சனை நிச்சயமாக தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம்தான், தவறாமல் எல்லாரும் செய்யுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. மாதவிளக்கு மற்றும் தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை இன்றைய தினத்தில் நீங்கள் மட்டும் செய்ய வேண்டாம், மற்றபடி அனைவருமே செய்யலாம். நீங்கள் சுத்தபத்தமாக ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. பல அற்புதங்கள் நிச்சயமாக நடக்கும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர் சங்கர், ஜெய ஜெயசங்கர், மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.